இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ்.
Philtrum, P H I L T R U M, மூக்குக்கும் வாய்க்கும் இடைப்பட்ட பகுதி.
Philtrum.
Philtrum, மூக்குக்கும் வாய்க்கும் இடைப்பட்ட பகுதி.
Very good. Give a loud clap to Kalaimagal. Philtrum. எப்படி ஆக்ஷன்?
மூக்குக்கும் வாய்க்கும் இடைப்பட்ட பகுதி.
Very good. ஃபில்ட்ரம்னா என்ன?
மூக்குக்கும் வாய்க்கும் இடைப்பட்ட பகுதி.
செஞ்சு காமி ஆக்ஷன்ல அந்த இடத்த.
மூக்குக்கும் வாய்க்கும் இடைப்பட்ட பகுதி.
Very good. Clap your hands to yourself.
நன்றி, வணக்கம்.